வணக்கம். உங்களுக்கான இந்த பிரத்யேகமான சிந்தனை பயணத்திற்கு வரவேற்கிறோம். இன்று நாம் கையில் எடுத்திருப்பது ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரின் தினசரி தியானம் என்ற நூலிலிருந்து ஒரு சிந்தனை. அக்டோபர் இருபத்தி ஏழு, அதாவது ஐப்பசி பத்து நாளுக்கானது. இன்றைய நமது ஆய்வின் பொருள் வந்து கிரியை. இந்த வார்த்தையை நாம கேட்டிருப்போம். ஆனா இதன் உண்மையான ஆழம் என்ன? வெறும் செயல் வேற, கிரியை வேறயா? நம்ம அன்றாட வேலைகளை இறைவனுக்கான அர்ப்பணிப்பாக மாற்றுவது சாத்தியமா? அதோட முக்கியத்துவம் என்ன?
ம்.
இந்த கேள்விகளுக்கான பதில்களை உங்களுக்காகவே தொகுக்கப்பட்ட இந்த மூலத்திலிருந்து நாம தேடப் போகிறோம். வாங்க, இந்த சிந்தனையில கொஞ்சம் ஆழமா மூழ்குவோம்.
சரி, இந்த மூலத்தோட தொடக்கமே பாருங்க, ரொம்ப அழுத்தமா இருக்கு. மனம், மொழி, மெய் ஆகிய திரிகரணங்களால் தேவே உனக்கென்றே நான் செயல் புரிவேனாக. இது ஒரு சொல்லப்போனா ஒரு பெரிய உறுதிமொழி மாதிரி இருக்கு இல்லையா? நம்ம மனசு, நம்ம பேச்சு, நம்ம உடல், இது மூணும் சேர்ந்ததுதான் நாம. இந்த முழுமையுமே இறைவனுக்காக அர்ப்பணிச்சு செயல் செய்யணும்னு சொல்லுது.
இது கேக்குறதுக்கு ரொம்ப உயர்வா இருக்கு. ஆனா நடைமுறையில யோசிச்சு பாருங்க. நம்ம அன்றாட வாழ்க்கையில காலையில எழுந்ததுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் எத்தனையோ விஷயங்கள் செய்யறோம். மனசு ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்குது. சில சமயம் தேவையில்லாதத பேசுறோம். உடல் சோர்வா இருக்கு. இப்படி இருக்கும்போது எல்லா செயல்லையும் இந்த முழுமையான அர்ப்பணிப்பை கொண்டு வர்றது எப்படி? இது ஒரு சவால் மாதிரி தெரியலையா?
நிச்சயமா இது ஒரு பெரிய இலக்கு தான். ஆனா அந்த இலக்கை நோக்கிய பயணம் எப்படி தொடங்குதுன்னு மூலத்தோட அடுத்த வரிகள் ஒரு மாதிரி வழிகாட்டுது பாருங்க. வயது வரும்பொழுது ஒவ்வொரு மனிதனும் வினையாற்ற தகுதியுடையவன் ஆகிறான். இது வந்துட்டு ரொம்ப இயல்பான ஒரு விஷயத்த சொல்லுது. குழந்தையா இருக்கும்போது நம்மளால தனியா இயங்க முடியாது. ஆனா வளர வளர அனுபவம் கூட கூட நமக்கு சுயமாக சிந்திக்கும் திறன், செயல்படும் ஆற்றல் கிடைக்குது. இது இயற்கையோட ஒரு கொடைன்னே சொல்லலாம். செயல்படுறதுங்கிறது மனுஷ இயல்பு. சும்மா இருக்கிறது கஷ்டம் இல்லையா? ஒரு ஆற்றல் நமக்குள்ள உருவாகுது. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அந்த ஆற்றல் வந்தா மட்டும் போதுமா? அதை எப்படி பயன்படுத்துறோங்கிறது தான் அதுதான் முக்கியம். அதனால தான் அடுத்த வரி வருது. அவன் புரியும் கருமம் அவனுக்கு மட்டுமல்லாது உலகுக்கும் நன்கு பயன்பட வேண்டும். இது ரொம்ப ஆழமான கருத்து பாருங்க. நாம செய்யற செயல், அதாவது கருமம், முதல்ல நமக்கு பயனுள்ளதா இருக்கணும். சரி, ஆனா அதோட நிக்காம அது இந்த உலகத்துக்கும் நம்மள சுத்தி இருக்கிற சமூகத்துக்கும் நல்ல விதத்துல பயன்படணும்னு சொல்லுது. இது வெறும் கடமை உணர்ச்சி மட்டும் இல்ல. யோசிச்சு பாருங்க, உங்க செயல்பாடு மூலமா மத்தவங்க வாழ்க்கையில ஒரு சின்ன நேர்மறை மாற்றம் வந்தா அது உங்களுக்கே ஒரு பெரிய நிறைவை தரும் இல்லையா? உங்க ஆற்றலை அர்த்தமுள்ளதா பயன்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இது. வெறும் சுயநலத்துக்காக இல்லாம நம்மளால இந்த உலகத்துக்கு என்ன பங்களிக்க முடியும்னு யோசிக்க வைக்குது.
ஆமா, அந்த பயன்பாடுங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏதோ ஒண்ணு செய்யறதில்ல, பயனுள்ளதா செய்யறது. அப்போ செயல் புரியிற தகுதி வருது. அந்த செயல் நமக்கும் உலகுக்கும் பயன் தரணும். சரி, இது கருமம். இது அடுத்த நிலைக்கு எப்படி எடுத்துட்டு போறது?
இங்கதான் மூலத்துல கிரியை அப்படிங்கிறதுக்கான விளக்கம் வருது. அத்தகைய கருமத்தை கடவுளுக்கென்றே செய்வது கிரியையாகிறது. இங்கதான் விஷயம் மாறுது. பாருங்க, பயனுள்ள செயல் செய்யறது நல்லது, அது கருமம். ஆனா அதே பயனுள்ள செயலை இது எனக்காக இல்ல, இந்த உலக நன்மைக்காக செய்யறேன், ஆனா இந்த செயலோட நோக்கத்தையும் பலனையும் நான் இறைவனுக்கே அர்ப்பணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோட செய்யும்போது அது கிரியையா மாறுது. அப்போ கருமத்துக்கும் கிரியைக்கும் உள்ள வித்தியாசம் அந்த நோக்கத்துல, அந்த அர்ப்பணிப்புல தான் இருக்கு இல்லையா? இந்த கடவுளுக்கென்றே அப்படிங்கிற எண்ணம் எப்படி ஒரு சாதாரண ஒரு வேலை ரொம்ப மெக்கானிக்கலா செய்யற வேலைய கூட ஒரு உயர்ந்த ஆன்மீக அனுபவமா மாத்தும். இது வெறும் மனநிலை மாற்றம் மட்டும்தானா, இல்ல அதுக்கு மேல ஏதாவது தாக்கம் இருக்குமா? உதாரணத்துக்கு தினமும் நீங்க செய்யற ஆபீஸ் வேலை இல்ல வீட்டு வேலைகள், இதெல்லாம் பயனுள்ள கர்மங்கள் தான். ஆனா இந்த வேலைய நான் என்னோட முழு திறமையோட நேர்மையோட செய்யறேன், இது இறைவனுக்கு நான் செய்யற ஒரு சேவைன்னு நினைக்கும்போது ம் அந்த வேலையோட தரம் மாறுமா? அதை செய்யற உங்க அனுபவம் மாறுமா? இது சுவாரஸ்யமா இருக்குல்ல?
மிக சரியான கேள்வி. அந்த மனப்பான்மை தான், அதுதான் கர்மத்தை கிரியா மாத்துற அந்த ரசவாதம். நீங்க கேட்ட மாதிரி அது வெறும் மனநிலை மாற்றம் மட்டும் இல்ல, அது செயலோட தன்மையை மாத்தும். அது செய்பவருக்கும் ஒரு விதமான அமைதியையும் நிறைவையும் கொடுக்கும். ஏன்னா அங்க நான் செய்யறேங்கிற அகங்காரம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது, பலன் மேல இருக்கிற பற்று குறையுது. இந்த அர்ப்பணிப்பு மனப்பான்மைங்கிறது ஏதோ நாமளா உருவாக்கிக்கிட்டது இல்ல, இது பிரபஞ்சத்தோட இயக்கத்திலேயே இருக்குன்னு விளக்கறதுக்கு தான் அடுத்ததா திருமந்திரத்துல இருந்து ஒரு மேற்கோள் கொடுத்திருக்காங்க. அந்த பாடலை பாருங்க. இது பணிந்து தென்திசை மண்டலம் எல்லாம் அது பணி செய்கின்றவள் ஒரு கூரன், இது பணி மானுடர் செய்பணி ஈசன் பதிபணி செய்வது பத்திமைக்கானே. இத கொஞ்சம் பெரிய கேன்வாஸ்ல வச்சு பார்க்கணும். திருமூலர் என்ன சொல்றாரு? இந்த எட்டு திசைகள்ல பறந்து விரிஞ்சிருக்கிற மண்டலங்கள், இந்த அண்ட சராசரங்கள் எல்லாமே அது பணி செய்கின்ற ஒரு கூரன், அதாவது சக்தியை தன்னோட ஒரு பாகமா வச்சுக்கிற அந்த பரம்பொருளுக்கு, சிவனுக்கு பணிந்து சேவை செய்யுதுங்கிறாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சூரியன் தினமும் காலையில கரெக்டா உதிக்குது, ராத்திரிக்கு சந்திரன் வருது, கோள்கள் அதத்தோட பாதையில சுத்துது, பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுத்துது, பருவகாலங்கள் மாறாம வருது, கடல்ல அலைகள் ஓயாம அடிக்குது, நதிகள் மலையிலிருந்து கிளம்பி கடலை நோக்கி ஓடுது, ஒரு மரம் நிக்குதுன்னா அது காத்த கொடுக்குது, நிழலை கொடுக்குது, பழத்தை கொடுக்குது. இது எல்லாமே என்ன, ஒரு பெரிய பிரபஞ்ச நீதிக்கு உட்பட்டு தத்தமது வேலையை தத்தமது சேவையை செவ்வனா செஞ்சுக்கிட்டு இருக்கு இல்லையா? இது ஒரு மாபெரும் ஒழுங்கான பிரபஞ்ச சேவை. இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமே அந்த இறைசக்தியோட வெளிப்பாடா அதோட கட்டளையை நிறைவேற்ற மாதிரி ஒரு சேவையில இயங்கிட்டு இருக்கு.
வாவ், நினைச்சு பார்த்தா பிரமிப்பா இருக்கு. பிரபஞ்சமே ஒரு பெரிய சேவையா இயங்கிட்டு இருக்குன்னா, பிரபஞ்சம், கிரகங்கள், நட்சத்திரங்கள், இயற்கை சக்திகள் எல்லாமே ஒரு ஒழுங்குக்கு கட்டுப்பட்டு தன்னோட வேலைய செய்யுதுன்னா மனுஷங்க மட்டும் இதுக்கு விதிவிலக்கா இருக்க முடியுமா? அப்போ நாமளும் நம்ம பயனுள்ள செயல்களை இது இறைவனுக்காகன்னு அர்ப்பணிச்சு கிரியையா செய்யும்போது நாமளும் இந்த பிரபஞ்ச ஒழுங்கோட, இந்த பெரிய காஸ்மிக் டான்ஸோட ஒரு பகுதியாகிறோம்னு எடுத்துக்கலாமா?
நம்ம சின்ன சின்ன வேலைகள் கூட இந்த பிரபஞ்ச இயக்கத்தோட ஒரு கண்ணியா மாறுதுன்னு சொல்லலாமா? இதுக்கு முன்னாடி யோசிக்காத ஒரு கோணம் இது. ஒரு நிமிஷம் உங்க அன்றாட வேலைகளை நினைச்சு பாருங்க. ஒருவேளை அது உங்களுக்கு ரொம்ப சாதாரணமா, ஏன் சில சமயம் சலிப்பூட்டுறதா கூட இருக்கலாம். ஆனா அதையே இந்த பிரபஞ்ச பார்வையோட இணைச்சு பாருங்க. நான் செய்யற இந்த சின்ன வேலையும் இந்த பெரிய பிரபஞ்ச இயக்கத்தோட ஒரு பகுதி, இதுவும் ஒரு வகையான சேவை. இந்த பிரபஞ்சம் இயங்குற மாதிரி நானும் என் பங்க சரியா செய்றேன் அப்படின்னு நினைச்சா, ம் அந்த வேலைய பத்தின உங்க பார்வை எப்படி மாறும்? அது மேல உங்களுக்கு ஒரு புது மரியாதை வருமா? அதோட முக்கியத்துவம் வேற மாதிரி தெரிய ஆரம்பிக்குமா? நிச்சயமா இது யோசிக்க வேண்டிய விஷயம்.
அதுதான் இதோட மைய புள்ளியே. அந்த திருமந்திர பாடலோட கடைசி வரிய பாருங்க. ஈசன் பதிபணி செய்வது பத்திமை காணே. ஈசன் பதிபணினா என்ன? அந்த இறைவனுங்கிற தலைவனுக்கு செய்யற சேவை. அப்படி செய்யறது தான் உண்மையான பத்திமை, அதாவது பக்தின்னு திருமூலர் அழுத்தி சொல்றார். ஆக கிரியைங்கிறது வெறும் செயல் இல்ல, வெறும் அர்ப்பணிப்பு மட்டும் இல்ல, அதுவே பக்தியோட மிக உயர்ந்த செயல் வடிவமான வெளிப்பாடு. பொதுவா பக்தினா நாம என்ன நினைக்கிறோம்? கோயிலுக்கு போறது, பூஜை பண்றது, மந்திரம் சொல்றது, பஜனை பாடுறது, இதெல்லாம் பக்தியோட வெளிப்பாடுகள் தான், சந்தேகமே இல்ல, சரிதான். ஆனா திருமூலர் இன்னும் ஒருபடி மேல போய் நம்ம செய்யற ஒவ்வொரு பயனுள்ள செயலையும் அதை இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சேவையா கிரியையா மாத்தும்போது அதுவே உண்மையான பக்தியா மாறுதுன்னு சொல்றாரு. இது ரொம்ப, எப்படி சொல்றது, புரட்சிகரமான கருத்து இல்லையா? அப்போ உங்க ஆபீஸ் வேலை, உங்க படிப்பு, உங்க குடும்ப பொறுப்புகள், ஏன் நீங்க சமூகத்துக்கு செய்யற சின்ன உதவியா இருந்தா கூட அதை நீங்க ஒரு கிரியையா, ஒரு வழிபாடா மாத்த முடியும். இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. நம்ம சாதாரண அன்றாட வேலைகளை, அது எவ்ளோ சின்னதா இருந்தாலும் சரி, எவ்ளோ உலகியல் சார்ந்ததா இருந்தாலும் சரி, அதை எப்படி ஒரு பக்தி செயலாக, ஒரு கிரியாக மாற்றுவது? அதோட ரகசியம் அந்த அர்ப்பணிப்பு மனப்பான்மையில தான் இருக்கு. நான் செய்கிறேன், எனக்கு இது வேணும் அப்படிங்கிற அகங்காரத்தையும் சுயநலத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு, இது இறைவனுக்காக செய்யப்படுது, இது நடக்க வேண்டிய ஒரு செயல், நான் அதுக்கு ஒரு கருவி அப்படிங்கிற பணிவையும் சேவா மனப்பான்மையும் வளர்த்துக்கிறதுல தான் இருக்கு. அந்த மனநிலை வந்துட்டா எந்த செயலும் கிரியாகும், அதுவே பக்தி ஆகும். இதுக்கு தொடர் பயிற்சி தேவைப்படலாம், ஆனா சாத்தியம்தான் இந்த மூலம் சொல்லுது.
சரி, அப்போ இதுவரைக்கும் நம்ம விவாதிச்ச விஷயங்களை ஒரு கோர்வையா பார்க்கலாம். முதல்ல, ஒரு குறிப்பிட்ட வயசு வந்ததும் நமக்கு செயல் புரியிற ஆற்றலும் தகுதியும் இயல்பாவே கிடைக்குது. ரெண்டாவது, நாம செய்யற செயல் வெறும் செயலா இல்லாம நமக்கும் பயன் தந்து இந்த உலகத்துக்கும் பயன் தரக்கூடியதா இருக்கணும். இது கருமம். மூணாவது, அப்படிப்பட்ட பயனுள்ள கருமத்தை இது எனக்காக இல்ல, இது இறைவனுக்காக அப்படிங்கிற ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோட செய்யும்போது அது கிரியையா மாறுது. நாலாவது, இப்படி நாம கிரியை செய்யும்போது பிரபஞ்சமே இறைவனுக்கு செய்யற ஒரு பெரிய சேவையோட நாமளும் இணையறோம்.
அஞ்சாவது, இப்படி செய்யற கிரியைங்கிறது வெறும் செயல் இல்ல, அதுவே உண்மையான பக்தியோட, அதாவது பத்திமையோட ஒரு செயல் வடிவம். ஆக இதெல்லாம் சுத்தி வளைச்சு என்ன சொல்ல வருது? நாம என்ன செய்றோங்கிறத விட அதை ஏன் செய்றோம், எப்படி செய்றோம், எந்த மனநிலையில செய்றோங்கிறது தான் ரொம்ப முக்கியம் போல. அந்த உள்நோக்கம், அந்த இன்டென்ஷன் தான் ஒரு சாதாரண வேலையும் ஒரு அசாதாரண ஆன்மீக பயிற்சியாக மாத்துது. நாங்கிறத கொஞ்சம் பின்னுக்கு தள்ளி ஒரு பெரிய நோக்கத்துக்காக, இறைவனுக்காக செய்யும்போது அந்த செயல் ஒரு புது அர்த்தம் பெறுது. இந்த சிந்தனைகளை கேட்ட பிறகு உங்களுடைய அன்றாட செயல்களை பத்தி உங்க பார்வை எப்படி மாறலாம்னு நினைக்கிறீங்க? நீங்க செய்யற வேலைகளை, அது எதுவா இருந்தாலும் ஒரு கிரியையா, ஒரு பக்தியோட வெளிப்பாடா பார்க்க முடியுமா? இது உங்களுக்கான கேள்வி.
ஆமா, இங்க நம்ம பேசிட்டு இருந்ததை வச்சு ஒரு இறுதி சிந்தனையை முன்வைக்கலாம். இது மூலத்துல நேரடியா இல்லாட்டாலும் நாம விவாதிச்ச கருத்துக்களோட ஒரு நீட்சியா இதை எடுத்துக்கலாம். சரி, இப்போ நீங்க ஒரு சின்ன சவால் எடுத்துக்கலாமா? இல்ல ஒரு பரிசோதனைன்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு ஒரே ஒரு முறை மட்டும் ரொம்ப சாதாரணமா நீங்க செய்யற ஒரு சின்ன வேலைய, ஒருவேளை அது பாத்திரம் கழுவுறதா இருக்கலாம், வீட்டை பெருக்கிறதா இருக்கலாம், ஒரு ஆபீஸ் மெயிலுக்கு பதில் எழுதுறதா இருக்கலாம், இல்ல ஒரு செடிக்கு தண்ணி ஊத்துறதா இருக்கலாம், அத வழக்கமா செய்யற மாதிரி ஒரு கடமையாவோ இல்ல வேண்டா வெறுப்பாவோ செய்யாம ஒரு நிமிஷம் நின்னு, இது வெறும் வேலை இல்ல, இது நான் இந்த பிரபஞ்ச இயக்கத்தோட ஒரு பகுதியா செய்யற ஒரு சின்ன சேவை, இதை நான் முழு கவனத்தோட ஒரு அர்ப்பணிப்போட ஒரு கிரியையா செய்யறேன் அப்படின்னு முழுசா உணர்ந்து செஞ்சு பாருங்க. அப்படி செய்யும்போது உங்க அனுபவம் எப்படி இருக்குன்னு கவனிங்க. அந்த வேலையை செய்யும்போது உங்க மனநிலை எப்படி இருக்கு? அந்த செயல் முன்ன விட சிறப்பா செய்யப்படுதா? அது முடிஞ்சதும் உங்களுக்குள்ள என்ன உணர்வு அதுக்கு? ஒருவேளை அந்த சின்ன வேலையில கூட ஒரு புது அர்த்தம் தெரியுதா? வழக்கமா வர்ற அலுப்புக்கு பதிலா ஒரு சின்ன நிறைவோ அமைதியோ கிடைக்குதா? இதை நீங்க செஞ்சு பார்த்து உங்க அனுபவத்தை நீங்களே உணர்ந்து பாருங்க. ஒருவேளை கிரியைங்கிறதோட உண்மையான அர்த்தம் அப்போ உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கலாம்.
அருமையான செயல்முறைக்கு உகந்த சிந்தனை. நம்ம நோக்கத்தை மாத்துனா நம்ம அனுபவமே மாறுங்கிறது எவ்ளோ சக்தி வாய்ந்த உண்மை. இந்த சிந்தனை பயணத்துல எங்களோட இணைந்து கிரியைய பற்றி இவ்வளவு ஆழமா சிந்திச்ச உங்களுக்கும் எங்களுடைய நன்றி. உங்களுடைய செயல்களை பற்றியும் அவற்றை எப்படி ஒரு கிரியையாக, பக்தியின் வெளிப்பாடாக, அர்த்தமுள்ளதாக மாற்ற முடியும் என்பது பற்றியும் தொடர்ந்து சிந்திக்க உங்களை ஊக்குவிக்கிறோம். இது உங்களுக்கான பிரத்யேக ஆய்வு. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.